முகாமத்தவளே அம்மா முகாமலத்தவளே புற்றூரு வந்த மகாராஜ ராஜேஸ்வரி மாசி ஒரு மதத்திலே எங்களுக்கு மையான கொள்ளையில மறுநாட்டம் மாண்டி தாண்டி சிவனோட பத்தினி கால மாமயிலே புட்ளூரிய

அம்மா, சத்தியாவ பாதி இருந்த சீத்த இடம் எங்க அம்மா இருந்தாரு கண்ணி அம்மா ஒருதம்மா பாடா அம்மா ஏழாறு கொடுதம் ஒரு தம்மா அம்மா, அந்த ஒரு பக்கத்தில்

அப்படி போறியா உன்கார ஒரு அந்த பேர் வந்துடும் அம்மா உன் கோடி பாட வந்த பாட வந்த

तव्हां सय

அம்மா முக்கா படிந்து யாரு எங்க அம்மா செல்லியம்மா அறி எத்து வரும் கொண்டவளையம் வந்தவளையில எத்து வரம் கொண்டவள அருளா

அம்மா அம்மா நீ கருத்த முடி வீரித்து தாயே அம்முடி வீரியத்து அம்மா வக்காளியாக ரூபம் கொண்டு தாயே ரூபம் கொண்டு யாவலெல்லாம் ஓடும் தரிக்கு போ யாவல் பिल्ली சூனியத்தை ஏத்தி ஓடைதேவளே மாயனல்ல ਮੰந்திரதே வேறருத்தி நின்navbar பொல்லாத கண்டார்களே பொடிபொடி ஆக்கி நாலாம் அந்தவல்ல பட்டனதே அவ ஆங்கரமா மலைய நூறா இந்த நேரம் நேரம்னா நேரம் இந்த அமாவாசை நேரத்திலே எப்படி தெரியுமா அம்மாரி எத்தனை கோடி மலர்கள் அடி அம்மாடி அடி அம்மாடி அந்த ஆதி சிவனை கைப்பிடித்து వంద వందాల

கபாலி திருநேற்ற காளி பிடாரி மணிமந்திர சேகரி ரத்தம் பலபலக்க ரணவீர கொக்கரிக்கு உதிரம் பலபலக்க புரிஞ்ச ரத்தம் தான் காலினி ஓடிவா கங்காளி ஓடிவா நீலினி ஓடிவா தினம்பகி ஓடிவா மையான பூமியிலே அருளார வந்தவளே அமாவாச வேலையிலே ஊஞ்சலேறி நின்னவளே ஆங்காரியானவளே ஓங்கார சூழியலே எம்மாதாவே காளியம்மா அம்மா சிம்மத்திலே வால் பிடித்து அம்மா சிம்மாரதமேறி நடுவார் பக்தர் கோரி தேடுவார் அம்மா இந்த தேசத்திலே பொழுது பாடுவார் வனத்திலே நாழகி கூத்தாடி சுடல வனத்திலே சுந்தரி பதி இருந்தா அம்மா பீனம் கால் மாடு வெந்த பீனம் தளமாடு வெந்த பிணத்தை வேகும் பின்னே பதம் பார்த்து அம்மா மீந்த பிணத்தை மின்மடியில் கட்டினாளா சித்தாங்கக்காரி இந்த சிட்டுடுக்க ஓசையில ஒரு சத்தாங்கம் போடும் அம்மா அம்மா சுத்தி அம்மா சூடலவனா Detalhe! ஓம் வந்திருக்கிறேன் மகிழ்ந்த நித்தம் எல்லாம் பாடுவே சக்தியே உந்தன் இணைப்போட ஆதி சிவனோடு கம்பீரமா என்னை நடை போட ஆத்தாலே என் பாடுகின்றேன் நீ ஆட அம்மா ஊஞ்சலிலே நீட சுற்றி வளைந்து நிற்கும் அங்காள தேவி சுத்தி வளைந்து நிற்கும் அங்காள தேவி அது மலையரசம் பட்டன மாங்காள தேவி அது மலையரசம் பட்டன மாங்காள தேவி பஞ்சம்பசி தீர்க்க வந்த அங்காள தேவி அம்மா நடலையிலே கோவில் கொண்ட அங்காள தேவி அம்மா நடலையிலே கோவில் கொண்ட அங்காள தேவி வெள்ளிச்சவ கிழமையிலே வீதி வழபவள வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வீதி வருபவள அமாவாசை அத்திரியில் ஊஞ்சலேறில் அருள் தருபவளே அமாவாசை அத்திரியில் ஊஞ்சலில் வர தருபவளே உன்னை போல தெய்வத்தனா கண்டதில்லையாத்தா உன்னை போல தெய்வத்தனா கண்டதில்லையாத்தா அசையான நெஞ்சிக்குள்ள மலர்போல நெஞ்சிக்குள்ள மலர் போல பூத்தா அங்கம்மா அங்கம்மா அங்கம் எல்லாம் ஆதி மலைய நூரில் அமர்ந்தாளா சிங்கம்மா அங்கம்மா அங்கம்மா அங்கம் மெல்லா லிங்கம்மா ஆதிமலைய நூரில் அன்னை அமர்ந்தாளா சிங்கம்மா